ஆன்மீக அன்பு நிறைந்த எங்கள் ஈசனடி யூடியூப் சேனலின் பார்வையாளர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வணக்கங்கள். இந்த சக்தி மிகுந்த ஆன்மீக பயணத்தில் நீங்கள் எங்களுடன் தொடர்ந்து பயணிப்பதற்கு நன்றி. உங்கள் வாழ்வில் ஒவ்வொரு நிமிடமும் கடவுளின் ஆசீர்வாதம் தங்கும் வகையில் இன்றைய பதிவும் ஒரு நல்ல வழிகாட்டியாக அமையும் என்பதில் சந்தேகமில்லை. நாம இன்னைக்கு இந்த வீடியோல ஒரு மனிதன் பணத்தால் வளம் பெறப்போகிறான் என்ற முன்னறிவிப்புகள், அதாவது பணம் வரப்போகிறது, வீட்டில் பணம் குவிய போகிறது என்ற 10 முக்கியமான அறிகுறிகள் பற்றி தான் இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் வாழ்க்கையில் ஒரு நாள் கண்டிப்பாக பணக்காரராக மாற போகிறீங்க அப்படின்ற நம்பிக்கை உங்களுக்கு இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்து கமெண்ட் பாக்ஸில் ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேராய நமக என்று எழுதி கடவுளின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மனித வாழ்க்கையில் நல்லதும் கெட்டதுமாக ஏதாவது ஒரு பெரிய மாற்றம் வரப்போகிறதென்றால் அதற்கான அறிகுறிகள் இயற்கையாகவே நமக்கு காட்சி தர ஆரம்பிக்கும். அதுபோலவே வாஸ்து சாஸ்திரத்தின்படி ஒரு மனிதன் செல்வம் பெறப்போகிறான் என்றால் அவனது வாழ்வில் சில அரிய நிமிடங்கள் சக்தி வாய்ந்த மாற்றங்கள் என நிகழ ஆரம்பிக்கும். ஒருவர் பணக்காரராக மாறப்போகிறார் என்பதை இந்த உலகமே அவருக்கு தெரிவிக்க ஆரம்பிக்கும். அதற்கான அறிகுறிகள் தெய்வீகமாகவும் மெதுவாகவும் அவரது வாழ்க்கையில் தோன்ற ஆரம்பிக்கும். இப்படி ஏற்படும் 10 சிறப்பு அறிகுறிகளில் ஒவ்வொன்றும் மிகவும் ஆழமான அர்த்தம் கொண்டவை. இந்த அறிகுறிகளை கவனிக்காமல் விட்டுவிடக்கூடாது. ஏனென்றால் இது உங்களுக்கு வாழ்க்கையை ஒரு புதிய உயரத்துக்கு அழைத்துச் செல்லும். நம்ம வாழ்க்கையில செல்வம் பெருகும்படி குபேரர் மற்றும் மகாலட்சுமி தேவியை நாம் தினமும் வணங்குகிறோம். ஆனால் சில சமயம் அவர்கள் தாமாகவே நம் வீடு தேடி வருகிறார்கள். அதை உணர்த்தும் ஒரு சக்தி வாய்ந்த அறிகுறியே இது. இந்த 10 அறிகுறிகளில் முதலாவதாய் நாம் பார்க்க போகிறது கருந்தேனிகள் நம் வீட்டை தேடி வருவது. நீங்கள் கவனிச்சிருக்கலாம், திடீரென யாரும் எதிர்பார்க்காத தருணத்தில் கருந்தேனிகள் உங்கள் வீட்டுக்குள் வர தொடங்கும். அதுவும் உணவுப் பொருட்கள் இருக்கும் இடங்களை சுற்றி சுற்றி வரும். அதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இது மகாலட்சுமி தாமாகவே உங்கள் இல்லத்தில் காலடி எடுத்து வைத்து விட்டார் என்பதற்கான தெய்வீகமான சிக்னல். பலர் இதை பார்த்து பயப்படுகிறார்கள். ஆனால் இதற்கு பின்னால் ஒரு ஆழமான ஆன்மீக அர்த்தம் உள்ளது. கருந்தேனிகள் என்பது மகாலட்சுமியின் வருகையை குறிக்கும் ஒரு நுண்ணறிவு சிக்னல். இயற்கையில மனிதர்கள் அறியும் முன்னரே உயிரினங்கள் அதை புரிந்து கொள்கின்றன. அதனால்தான் உங்கள் வீட்டில் உள்ள நல்ல அதிர்வுகள் இந்த தேனியை ஈர்க்கின்றது. அது உங்கள் வீடு ஒரு புண்ணியமயமான இடமாக மாறியிருப்பதை தெரிவிக்கிறது. முக்கியமாக பசுமை நிறம் அல்லது கருநிறம் கொண்ட தேனீகள் குழுவாக வந்து உங்கள் வீட்டில் சுற்றி கொண்டிருந்தால் அது மிக மிக தெளிவான ஒரு டிவைன் மெசேஜ். செல்வ பாக்கியம் உங்க வீட்டை நோக்கி வருகிறது என்றே அர்த்தம். இது போன்ற தேனீகள் உங்கள் வீட்டுக்கு வருவதை நீங்கள் நேர்மறையாக ஏற்றுக்கொண்டு அன்னை லட்சுமி தேவிக்கும் குபேரருக்கும் உங்கள் நெஞ்சார்ந்த நன்றிகளை கூறுங்கள். ஏனென்றால் இது பணத்தை பொறுத்ததல்ல, உங்கள் வீட்டிற்கு அமையாத ஆனந்தமும் அழியாத அமைதியும் அளிக்கும் ஒரு தெய்வீக சிக்னல். இரண்டாவது தெய்வீக அறிகுறி சங்கு ஒலி கேட்பது.
காலையில் நீங்கள் கண் விழித்த அந்த நொடியிலேயே தொலைவில் இருந்து ஒரு மென்மையான சங்கு ஒலி உங்கள் காதுகளில் விழுகிறதென்றால் அதை நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்ல மாற்றம் வரப்போகிறது என்பதை உணர்த்தும் தெய்வீக சிக்னல். முன்னால் இருந்த கஷ்டகாலம் இனி முடிவடைகிறது, அந்த இடத்தில் மிக சிறந்த காலம் வரப்போகிறது என்பதை உணர்த்தும் ஒரு அறிகுறிதான் இது. உங்கள் வாழ்க்கையில் ஒரு நீண்ட நாள் கனவு நிறைவேறும் தருணம் வந்துவிட்டது என்பதை இந்த சங்கொலி மூலம் கடவுள் உங்களுக்கு அறிவிக்கிறார். பண்டைய காலத்தில் சங்கு என்பது தெய்வீக ஒலி என்று கருதப்பட்டது. அந்த ஒலி ஒரு தூய அலைவரிசையை உருவாக்கிறது. அது உங்கள் மனதையும் உங்கள் வீட்டு சூழலையும் தூய்மையாக்குகிறது. இது ஒரு தீர்க்கமான ஆன்மீக சிக்னல். நீங்கள் கண்விழிக்கும் அந்த நிமிடத்தில் சங்கு ஒலி கேட்கிறதென்றால் அது தெய்வீக ஆசீர்வாதம் நேரடியாக உங்கள் மீது விழுகிறது என்றே அர்த்தம். இதன் மூலம் நீங்கள் வாழ்க்கையில் முயற்சி செய்யும் அனைத்து காரியங்களும் வெற்றியை நோக்கி செல்லும். மக்களே, இது போன்ற அறிகுறிகள் உங்களுக்கு தென்பட்டிருந்தால் உங்கள் அனுபவங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டு எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். பார்க்கலாம் எத்தனை பேருக்கு இது போன்ற அறிகுறிகள் வந்திருக்கு என்று. மூன்றாவது தெய்வீக அறிகுறி, உள்ளங்கையில் அரிப்பது. சில சமயங்களில் காரணமே தெரியாமல் உங்கள் கையில் ஒரு சிறிய அரிப்பு தோன்றும். ஜோதிட நம்பிக்கையின்படி இந்த உள்ளங்கை அரிப்பு என்பது ஒரு சாதாரண சம்பவம் அல்ல. இது ஒரு தெய்வீக சிக்னல். செல்வம், சந்தோஷம், வாய்ப்புகள் வாழ்க்கையை நோக்கி வருகிறதென்று உணர்த்தும் ஒரு அறிகுறி. குறிப்பாக ஆண்களுக்கு வலது உள்ளங்கை அரிக்கிறதென்றால் அவருக்கு பணம் வரப்போகிறது அல்லது ஒரு புதிய வாய்ப்பு அல்லது ஒரு வசதி வாய்ந்த திசை மாற்றம் வரப்போகிறது என்று அர்த்தம். இதுவே பெண்களுக்கு இடது உள்ளங்கையில் ஏற்படுகிறது. அவர்களுக்கு ஒரு புதிய சந்தோஷ செய்தி, பொருளாதார லாபம் அல்லது நீண்ட நாள் கனவாக இருந்த ஒரு ஆசை நிறைவேறப் போகிறது என்று அர்த்தம். இந்த சின்னம் நம்ம உடலின் மேல் தோன்றும் சில அதிர்வுகளின் வழியாகவே நம்முடனே கடவுள் பேசுகிறார் என்பதற்கான ஒரு அடையாளமாக இருக்கிறது. இது போன்ற அரிப்பு தோன்றும் போதெல்லாம் நீங்கள் அதை வெறும் உடல் உணர்வாக அல்ல, அது ஒரு டிவைன் சிக்னலாக பார்த்து மனதார நன்றி சொல்லுங்கள். நான்காவது தெய்வீக அறிகுறி, சில்லறை காசு கிடைப்பது. பண்டைய நம்பிக்கைகளின்படி சில்லறை பணம் என்பது சாதாரண பொருள் அல்ல. இது மகாலட்சுமியின் சின்னம். அவள் வருகையை முன்னோட்டமாக நாணயம் உங்கள் வீட்டின் வாசலில் வந்து விழுகிறது என்பது பணப்புழக்கம், செல்வ வளம் உங்கள் இல்லத்தை நோக்கி வந்துவிட்டது, வீட்டுக்குள் நுழைய தயார் நிலையில் இருக்கிறது என்பதை குறிக்கும். அந்த நாணயத்தை மகாலட்சுமி தேவியின் சின்னமாக பார்த்து அதை எடுத்து பாதுகாப்பதுடன் மகாலட்சுமி அன்னைக்கு நன்றி கூறுங்கள். அதே போல உங்கள் உடையை அணியும் பொழுதும் கழட்டும் போதும் திடீரென சில்லறை நாணயம் கீழே விழுகிறது என்றாலும் அதுவும் ஒரு தெய்வீக அறிகுறி. பணம் வருகை நட்பில் உள்ளது, ஒரு நேர்மறை திருப்பு உங்கள் வாழ்க்கைக்கு அருகில் இருக்கிறது என்றே அர்த்தம். இது ஒரு பெரிய தொகை இல்லை என்றாலும் அந்த சின்னம், அந்த தருணம், அது உண்டாக்கும் வலைப்பின்னல் அதிர்வுகள் தொலைவிலிருந்து வரும் செல்வ வளத்தை தூக்கு சீட்டு போல உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். ஐந்தாவது தெய்வீக அறிகுறி, துளசி செடி பசுமையாக வளர்வது. துளசி ஒரு சாதாரண செடி அல்ல.
தெய்வத்தின் மூர்த்தியாகவே கருதப்படும் ஒரு புனிதமான மூலிகை. இந்த துளசி செடி உங்கள் வீட்டில் பசுமையாக, ஆரோக்கியமாக, நிறைந்த ஒளியுடன் வளரத் தொடங்கியிருக்கும் என்றால் அது உங்கள் வீட்டில் செல்வம் வந்து சேரப்போகிறது என்பதற்கான மிகப்பெரிய அறிகுறியாகும். மகாலட்சுமி தாயார் அந்த வீட்டில் வாசம் செய்கிறாள் என்ற நிச்சயமான அறிகுறிதான் இது. துளசி வளர்ந்தால் பணம் மட்டும் இல்லை, அமைதியும் தெய்வீக நன்மையும் அந்த வீட்டில் பசுமையாக வளரத் தொடங்கும். ஆறாவது அறிகுறி வீட்டின் துடைப்பம். வீட்டை சுத்தம் செய்கிற துடைப்பம் மகாலட்சுமியோட நெருக்கமான தொடர்புடையது. காலையில் எழுந்ததும் யாராவது துடைப்பம் போடுறத பார்த்தீங்கன்னா எல்லா துன்பங்களும் உங்களை விட்டு விலகப் போகுது அப்படின்றது குறிக்கும். குறிப்பாக தூய்மை என்பது ஆன்மீகத்தில் ஒரு சக்தியாகவே பார்க்கப்படுகிறது. அதுவே லட்சுமி கடாட்சம் நிறைந்த இடம் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது மகாலட்சுமி தூய்மையை விரும்பும் ஒரு தேவி. வீடு சுத்தமாக ஒழுங்காக இருந்தால் செல்வமும் பணமும் தானாகவே வந்து குவியும். வீடு தூய்மை இல்லை என்றால் அதுவே மன அழுத்தத்தை உருவாக்கும், மன அமைதி கெடும், அதுவே பணத்தையும் விரட்டும். அதாவது தூய்மை இல்லாத இடத்தில் செல்வம் தங்காது. தூய்மை இருக்கும் இடத்தில் மகாலட்சுமி தானாகவே எழுந்தருள்வாள். அடுத்ததாக ஏழாவது அறிகுறி, பசுமாடு நம் வீடு தேடி நம் வாசலுக்கு வருவது. காலையில வீட்டு வாசல்கிட்ட ஒரு பசுமாடு வந்தா அதை கடவுளின் ஆசீர்வாதம்னு எடுத்துக்கணும். நம் வீடு தேடி வந்த அந்த பசுமாட்டுக்கு ஒரு வாழைப்பழமோ அல்லது கீரை மாதிரியான சாப்பாடு கொடுத்து அனுப்புங்க. இது மகாலட்சுமி தேவி நம் வீட்டுக்குள் வந்துவிட்டால் மற்றும் அவளது அருள் பரிபூர்ணமாக கிடைத்துவிட்டது என்றே அர்த்தம். குறிப்பாக பசுமாடு வீட்டுக்கு வருவது பணவரவுக்கான ஒரு புனித சின்னமாகும். பசு என்பது கோமாதாவாக வழிபடுகிறோம், அதாவது புனித தேவதையாக பார்க்கப்படுகிறது. பசு ஒரு வீட்டுக்குள் அல்லது வாசலுக்குள் வருவது அந்த வீட்டில் மகாலட்சுமியை நுழைவதை குறிக்கும். இது வீட்டில் செல்வம், செழிப்பு, நிறைவு, பணவரவு ஆகியவற்றை ஏற்படுத்தும் ஒரு சின்னமாகவே கருதப்படுகிறது. நம் வீட்டிற்கு வந்த பசுவை பூஜித்து அதற்கு புல் அல்லது வெல்லம் கொடுத்தால் அந்த புண்ணியம் பணமாகி திரும்பும் என்பது நம்பிக்கை. பசு வந்த இடத்தில் தீய சக்திகள் விலகும், பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். பசு வாசலுக்கு வந்தால் அது மகாலட்சுமி வந்துவிட்டதாக அர்த்தம். அடுத்து எட்டாவது அறிகுறியா வீட்டு வாசல் கிட்ட ஆகை செடி வளர்வது. உங்கள் வீட்டின் வாசலுக்கு வெளியில் ஆகை செடி வளர ஆரம்பிச்சா அது உங்க வாழ்க்கையில் பணம் சேரும் நிகழ்ச்சியை குறிக்கிறது. குறிப்பாக இது தெய்வீக சக்தியையும் பணத்தையும் ஈர்க்கும் செடியாக பார்க்கப்படுகிறது. அது வாசல் அருகே இயற்கையாக வளர்ந்தால் அந்த வீட்டில் செல்வம், நலம், சந்தோஷம் அதிகரிக்கும் என நம்பப்படுகிறது. ஆகை செடி வளர்வது என்பது மன நிம்மதிக்கும் நிலையான பண வரவுக்கும் அடையாளம். அது வளர்வதை கண்டால் அந்த வீட்டில் நல்ல அதிர்வுகள், லட்சுமி அனுகிரகம் நிலையாக இருப்பதாக அர்த்தம். அடுத்ததாக ஒன்பதாவது அறிகுறி பூனையை பற்றி. உங்கள் வீட்டில் பூனைக்குட்டிகள் பிறந்தால் அது ஒரு நல்ல அறிகுறி. குறிப்பாக உங்கள் வீட்டில் பூனைக்குட்டிகள் பிறந்தால் அது மகாலட்சுமியின் பாதம் பட்டது போலவே ஆகும். இது அந்த வீட்டில் பாதுகாப்பும் பாசமும் நிறைந்திருக்கிறது என்பதையும் செல்வம், சந்தோஷம், பாக்கியம் நுழைவதற்கான சின்னம் என்று கருதப்படுகிறது.
சிலர் இது புது பிறவியின் ஆரம்பம் எனவும் வீட்டில் வாழும் சக்திகளுக்கு நல்ல மாற்றம் வரும் எனவும் நம்புகின்றனர். இது மகாலட்சுமி வீட்டில் தங்கும் அறிகுறி என்றும் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாறுதல் வரும் என்றும் சொல்லப்படுகிறது. அடுத்தது 10வது அறிகுறியா, ஒரே இடத்தில் நம்ம வீட்டில் 3 பல்லிகள் வீட்டில் தெரியுதுன்னா அது மகாலட்சுமி வரப்போறதுக்கான முக்கிய சின்னமாகும். ஒரு பல்லி மற்றொன்றை பின்தொடர்வது போல இருந்தாலும் வீட்டு வளர்ச்சிக்கான அறிகுறியாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக ஒரே இடத்தில் 3 பல்லிகள் வீட்டில் தெரிகிறது என்றால் அது மகாலட்சுமி செல்வத்தின் அறிகுறியாகும். இது ஒரு தெய்வீக சின்னமாகும். அந்த வீட்டில் அருளும் பணமும் பாக்கியமும் சேரும் என்பது நம்முடைய மரபு நம்பிக்கை. அதாவது 3 பல்லிகள் லக்ஷ்மியின் 3 ரூபங்களாகும். அதிலக்ஷ்மி, தனலக்ஷ்மி, சௌபாக்கிய லக்ஷ்மி ஆகும். இந்த சின்னம் தெரிந்ததன் பிறகு வீட்டில் உள்ளவர்கள் எதையுமே குறைவாக பார்க்கக்கூடாது. மனமாற மகாலட்சுமிக்கு நன்றி கூற வேண்டும். அப்பொழுது அந்த செல்வம் நிலையானதாக மாறும். பணத்தை நாம் தான் உருவாக்குகிறோம். ஆனால் சில நேரங்களில் அந்த பணம் நம்மை உருவாக்க தொடங்குகிறது. வாழ்க்கையில் பணம் முக்கியம் என்றாலும் அதைவிட முக்கியமானது அது எதற்காக தேவைப்படுகிறது என்பதே ஆகும். இந்த 10 அறிகுறிகளும் ஒருவர் பணக்காரராக மாறப்போறதுக்கான வெளிப்படையான அடையாளங்கள். ஆனால் அதன் பின்னால் இருப்பதோ ஒரு நுண்ணிய ஆன்மீக உண்மை. வழிபாட்டினால் இறைவன் மூலமாக நம்மை வந்து இவை சேரும். செல்வம் என்பது மனதின் அமைதியால் தான் முழுமை பெறுகிறது. நம்முடைய அறிவால் நாமும் செல்வம் சேர்க்கலாம். ஆனால் அந்த செல்வம் பிறருக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும். இல்லையென்றால் அது வெறும் சொத்தாகவே நின்றுவிடும். ஆழமான அறிவும் ஆன்மீக நெறியும் சேர்ந்தால்தான் பணம் ஒரு கருவியாக மாறி வாழ்க்கையை உயர்த்தும் ஒரு சக்தியாக இயங்கும். இது இந்த பதிவின் மூலம் உங்களுக்கு புரியும். உங்கள் வாழ்க்கையிலும் பணம் வரவு வர்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஏதாச்சும் அறிகுறிகள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா மறக்காம எங்க கிட்ட கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம ஈசனடி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேறொரு சுவாரஸ்யமான தகவலோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.